வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து இந்த ஆல் சீசன் மேங்கோ. ஆல் சீசன் மேங்கோ அந்த கண்ணை பற்றி தான் பார்க்குறோம். என்ன பாருங்கள், இது வந்து ஸ்மால் பிளான்ட்டு. ஆனால் இதுலேயும் பூவெல்லாம் நல்லாயிருக்கும். இதில் ஸ்மாலுக்கும் மீடியத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னா இந்த கிராஃப்டிங். இந்த கிராஃப்டிங் வந்து நான் தெரியுது. ஆனால் அந்த மீடியம் சைஸில் வந்து பாருங்கள், அந்த ஹெல்த்தி பிளான்ல வந்து, இந்த ஹெல்த்தியான பிளான்ல வந்து இதுதான் கிராஃப்டிங் பண்ண ஏரியா. ஸோ வந்து இது வந்து ரொம்ப ஃபினிஷிங் ஆகிட்டு பிளான்ட்டும் பெருசாக இருக்கும். இதுதான் இந்த டிஃப்ரென்ஸு என்ன இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அந்த ஹெல்த்தியான அந்த பிளான்ட்ஸ் மீடியம் சைஸ், இது வந்து ஸ்மால் சைஸ். எப்படி பூ இருக்குது என்னன்னு எல்லாமே உங்களுக்கு இந்த பார்த்தா தெரியும் பார்த்தீங்களா? இது வந்து ஸ்மால் சைஸ் தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து பொதுவாக வாங்குறதை அவாய்ட் பண்ணணும்.
சின்ன கவரில் உள்ளதை
ஏன்னா வந்து இது வந்து நமக்கு 100க்கு 100 வீட்டில் வாங்கி வைக்கும்போது வளரும்னதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி இந்த சைஸ் ஓகே தான். இதெல்லாம் 100க்கு 100 சக்ஸஸாக அப்படியே வந்துடும். நீங்கள் கொடுக்குற காசு வந்து வேஸ்ட்டே ஆகாது. அதனால தான் நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி பிளான்ட்டுள்ள சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இனி வந்து இந்த ஆல் சீசன் மேங்கோ அந்த டீட்டெயிலாக நம்ம ஃபுல்லாக வீடியோவில் பாருங்கள். இந்த பிளான்ட்டுகள்லாம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுடுங்க.
இது ஆல் சீசன் மேங்கோவில் நான் சப்ளை பண்ணுற பெரிய கவர், உள்ளே பெரிய கவர். இது வந்து கிட்டத்தட்ட 17 to 20 kg kilo வரும். அதனால் நம்ம கையிலலாம் தூக்கி காட்ட முடியாது. அதனால் நீங்கள் வீடியோவில் பார்த்துடுங்க. பிளான்ட்டும் அதுக்கு தகுந்தவாறு பெரிய சைஸாக தான் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு. இதை வந்து நீங்கள் மாடி தோட்டத்துலலாம் வாங்கி வச்சிங்கன்னா, ஒன்ஸ் வாங்கி வச்சிங்கன்னா ஒரு 3-4 இயர்ஸ் நீங்கள் வந்து கவர் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே நீங்கள் வாங்கி வச்சு அதை அப்படியே வளர்த்துக்கலாம். உரம் மாத்திரம் ஒரு 3 மந்த்ஸுக்கு ஒருக்கா நீங்கள் உரம் போடுறது நல்லது. ஏன்னா 3 மந்த்ஸ் இது வந்து 3 மந்த்ஸுக்கு ஒருக்கா இதனோட சீசன், பூ வர சீசன், காய் வந்து வருஷத்துக்கு 3 சீசன். ஸோ வந்து இது வந்து 3 மந்த்ஸுக்கு ஒருக்கா அந்த பூக்கிற சீசன் வரும். இந்த ஆல் சீசன் மேங்கோவும் விவசாயத்தில் கூட இதை பயன்படுத்தலாம். ஏன்னா இது வந்து, ஆனால் இது வந்து ரொம்பலாம் அதிகமாக வளராது. 4 to 5 feet வரை தான் மேக்ஸிமம் வளரும். அதிக இடமும் இது வந்து ஆக்குபை பண்ணாது. ஸோ வந்து இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கு ஒரு மாமரம்ன மாதிரி நம்ம இதை நடவு செஞ்சுக்கலாம். நடவு செஞ்சு இதை நல்லா கவனிக்கலாம். இது வந்து வருஷத்துக்கு 3 தடவை காய்க்கிறதுனால நல்ல வருமானம் உள்ளது. மேக்ஸிமம் ஒரு மாமரத்துலேருந்து ஒரு 40-50 காய், ஏன்னா இது ஸ்மால் சைஸ் பிளான்ட்னால 40-50 காய் மினிமம் பறிக்கலாம்னு சொல்கிறாங்க.
இந்த 40-50 காயின்னது வந்து ஒரு சீசனுக்கு, வருஷத்துக்கு இல்லை, வருஷத்துக்குன்னு பார்க்கும்போது மினிமம் 40 வச்சு பார்த்தாலும் 120 காய் வருது. 50னா 150 காய் வருது. இது நல்லா வருமானம் உள்ள ஒரு மரம் தான். இந்த மாமரம் வந்து கிட்டத்தட்ட இந்த மாமரத்தில் இருந்து வர அந்த வாசனையே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா வித்தியாசமான ஒரு வாசனையாக தான் இருக்கும். இது அந்த பழமும் அதிக வாசனை உள்ளது தான். அதே மாதிரி அதிக சுவை உள்ளது. அதனால் இது வந்து எல்லாராலையும் ரொம்ப விரும்பப்படுற ஒரு மாமரமும் மாம்பழமும் கூட. இந்த மாமரக்கன்றுகள் வேணும்னா நீங்கள் வந்து 9894256188 இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாமரத்தை பற்றி மற்ற டீட்டெயில் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் போய் பாருங்கள், எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.